ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான பதிவுல இன்றைய தினம் ஆடி மாதத்தோட Theipirai Ashtami திதி, ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய Theipirai Ashtami திதி. காலத்தால வரக்கூடிய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய சக்தி கால பைரவருக்கு வந்துட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே அது கால பைரவருக்கு உகந்த நாள். அதிலும் இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா Theipirai Ashtami திதியும் வந்திருப்பது நமக்கு இரட்டிப்பு பலனை வந்து கொடுக்கும். இன்று மாலை எல்லா கோவில்களையுமே பைரவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகள் வந்து நடக்கும். அதுல கலந்துக்கிட்டு பைரவரை தரிசனம் செய்தாலே உங்க கஷ்டத்துல பாதி கஷ்டம் வந்து முடிஞ்சு போயிரும். காலமும் நேரமும் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை வந்து கொடுக்கும். கால பைரவருடைய வழிபாட்டுல இப்ப சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்க பின்பற்றி பாருங்க. ராஜ வாழ்க்கையை உங்களால வந்து பெற முடியும். உங்களுக்கு தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை வந்துட்டு இருக்கு, எதிரி தொல்லை வந்து இருக்கு, அதே மாதிரி தீராத நோய் பிரச்சனை வந்து இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த நாளுல எந்த பரிகாரம் வந்து செய்யணும், அதே மாதிரி கால பைரவரை எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல தெளிவா எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலுடைய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால இது சூரிய பகவானுக்கு உகந்த நாள். சூரிய பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்றதுனால இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்தக்கூடிய பொருள் வந்து பாத்தீங்கன்னா கோதுமை தாங்க. ஒரு கைப்பிடி கோதுமையை எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுவும் பொதுவாகவே வந்து இந்த தேய்பிறை அஷ்டமியில வந்து பாத்தீங்கன்னா ராகு கால நேரத்துல நாம கால பைரவரை வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமையில நமக்கு ராகு கால நேரம் வருவது வந்து சிறப்புங்க. ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால நேரம் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த ராகு கால நேரம் வரும். இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒரு கைப்பிடி அளவுக்கு முழு கோதுமையை கையில வந்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துட்டு உங்க தலையை 3 முறை வந்து சுற்றிட்டு அதை வந்து காக்கை குருவிகளுக்கு இரையா வந்து போட்டுடுங்க. அதே மாதிரி இன்று மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ராகு கால நேரம் அப்படின்னு வந்து சொன்னோம் இல்லையா, அந்த நேரத்துல கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருந்தது அப்படின்னா சிவன் கோவிலுக்கு வந்து போங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா பைரவருக்கு அப்படின்னு தனி சந்நிதி வந்துட்டு இருக்கும். அந்த தனி சந்நிதியில இன்றைய தினம் வந்து சிறப்பான பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள்லாம் வந்து நடக்கும். உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருள்களை பைரவருக்கு இன்றைய தினம் வந்து வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுக்கிறது மிக மிக வந்து சிறப்பு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 மண் அகல் விளக்குகள் வந்து தனித்தனியா வந்து எடுத்துக்கிறீங்க. புதிதா வாங்கின விளக்குகளா வந்து எடுக்கட்டும். ஒவ்வொரு மண் அகல் விளக்கிலும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா நெய் வந்து ஊற்றணும். ஒரு மண் அகல் விளக்குல நெய் வந்து ஊத்திக்கிறீங்க. இன்னொன்னுல வந்து நல்லெண்ணெய், இன்னொரு விளக்குல விளக்கெண்ணெய், இன்னொரு விளக்குல தேங்காய் எண்ணெய், இன்னொரு விளக்குல வந்து பாத்தீங்கன்னா இலுப்பை எண்ணெய். இப்படி 5 விளக்குகளை தனித்தனியான இந்த எண்ணெய்களை வந்து ஊத்திட்டு 5 விதமான எண்ணெய்களை வந்து ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றி பைரவருக்கு நீங்க வழிபாடு செய்வது மிகவும் வந்து சிறப்பு. முடிந்தா சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரி கிடைத்தது அப்படின்னா அந்த திரியை போட்டு நீங்க வழிபாடு செய்வது சிறப்புங்க. அப்படி கிடைக்காத பட்சத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கிட்ட இருக்கிற பஞ்சுத்திரி போட்டே நாம பிரார்த்தனை வந்து பண்ணிக்கலாம். பைரவரை மனதார நினைச்சு நீங்க பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. மனதார வந்து எப்படி நினைக்கணும் வந்து பாத்தீங்கன்னா, பைரவா எனக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களும் வந்து தீரணும் அப்படின்னு நீங்க மனதார பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறீங்க. 5 எண்ணெயும் ஒன்னா கலந்து நம்ம விளக்கு வந்து போடக்கூடாதுங்க. தனித்தனியா ஒவ்வொரு அகல் விளக்கிலும் இந்த 5 எண்ணெயை தனித்தனியா ஊத்தி தான் இந்த தீபத்தை வந்து நீங்க வந்து ஏத்தணும். உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய காவல் தெய்வமா பைரவர் இருக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டு ஓம் காவல் தெய்வமே பைரவா போற்றி போற்றி இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டு நீங்க இந்த வழிபாடை வந்து நீங்க கடைபிடிக்கலாம். மந்திரத்தை வந்து சொல்றதுக்கு கணக்கெல்லாம் வேணாங்க. உங்களால எவ்வளவு வந்து சொல்ல முடியுமோ அவ்வளவு வந்து சொல்லலாம். ஒரு 5 நிமிடம் பைரவருடைய சன்னிதானத்துல அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலே வந்து போதும். நிச்சயம் உங்களுக்கு மன நிம்மதி வந்து கிடைக்கும். கால பைரவர் உங்களோடு தான் இருக்கிறார் அப்படின்றத நீங்க வந்து உணர முடியும். இப்போ உங்களால கோவிலுக்கு வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்ற பட்சத்துல எப்போதும் போல உங்க வீட்டுல நீங்க விளக்கு ஏற்றுவது மாதிரி ஏற்றி வைத்துட்டு இந்த 5 தீப எண்ணெய் போட்டு ஏத்தணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. எப்படி உங்க வீட்டுல உங்க பூஜை அறையில விளக்கு ஏற்றுவீங்களோ அதே மாதிரி நீங்க ஏத்தி வச்சுட்டு கால பைரவரை மனதார பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொன்னாலும் வந்து போதும், நிச்சயமா நல்ல பலன் வந்து கிடைக்கும். பழமையான சிவன் கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஆகர்ஷ்ம சக்திகள் அதிகமா வந்துட்டு இருக்கும். கூடுமானவரை உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் இந்த தீப பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை நம்ம முன்பே சொன்னது போல 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி அந்த குறிப்பிட்ட நேரத்துல போக முடியல அப்படின்ற பட்சத்துல பரவாயில்ல, 6 மணிக்கு மேலையும் நீங்க வந்து போய்க்கலாம். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த Theipirai Ashtami திதியானது இன்று இரவு 11:11 வரைக்குமே இந்த Theipirai Ashtami திதி வந்துட்டு இருக்குங்க. அதனால இரவு 9 மணிக்கு உள்ளாக கூட நீங்க போய் இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிச்சுக்கலாம். மிக மிக எளிமையான பரிகார வழிபாட்டு முறைதாங்க. இதை வந்து இன்றைய தினம் வந்து நாம செய்யறது மிக சிறப்பாக அமையும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு aadi month. பொதுவாகவே ஆடி மாதத்துல எந்த ஒரு வழிபாடு செய்தாலுமே அதற்கு நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். இந்த ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த Theipirai Ashtami திதியை யாருமே வந்து தவற விடாதீங்க. குறிப்பா அதிக கடன் சுமையில இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிச்சு பாருங்க. இன்றைய தினம் வந்து தொடங்கி தொடர்ந்து வரக்கூடிய ஒரு 8 Theipirai Ashtami திதிகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைக்காக இந்த வழிபாட்டை வந்து செய்து பாருங்க. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா பைரவருடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு வந்து கிடைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்துக்குமே ஒரு தீர்வு வந்து கிடைக்கும்.
அதுக்கப்புறமா உங்களுடைய வருமானமும் பல மடங்கு உயர்வதை உங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். பைரவருடைய அருள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.